ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள் மல்லிகை செடி எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு. இப்போ நம்ம மல்லிகைப்பூ செடியை பதியம் போடுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படின்னா இங்கே பாருங்கள், கீழே கூடி ஒரு நல்ல பெருசாக ஒரு தளிர் வருதுன்னு சொன்னோம்ல, இந்த தளிரை நல்லா நம்ம மண்ணெண்ணெய் ரெண்டு நாள் என்ன செஞ்சுக்கோங்க, நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. நல்லா கோகோ பீட்டு, வேப்ப முன்னாக்கு, அப்புறம் மாட்டுச்சாண தொழு உரம், மண் எல்லாமே போட்டு வச்சுட்டு அதுக்குள்ளே இப்படி வளைச்சி வச்சுருங்க. செடியை வளைச்சி வச்சுட்டு மேலே என்ன செஞ்சுருங்க, அப்படியே மண்ணை போட்டு மூடிடுங்க. இப்போ இப்படி மண்ணை போட்டு மூடிட்டு இது மேலே ஒரு சின்ன கல்லை தூக்கி என்ன செஞ்சுருங்க, வச்சுருங்க. இப்படி நல்லா மூடி வச்சுருங்க. ஈரப்பதம் இல்லைன்னா மட்டும்தான் என்ன செய்யணும், நம்ம தண்ணி ஊற்றணும். தொட்டு பார்க்கணும், ஈரப்பதம் இருக்கா என்னன்னு பார்க்கணும். இல்லைன்னா என்ன செய்யணும், தண்ணி ஊற்றணும். இதை என்ன செய்யுங்க, லைட்டாக சின்ன கல் எடுத்து இப்படி மேலே வச்சுருங்க. இது வந்து கீழே ஓடி என்ன செஞ்சிடும், நமக்கு வேர் பிடிச்சிரும். ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகும். ஆமாம், அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம், வேர் பிடிச்சிச்சுன்னா சரி, இந்த இடத்துல என்ன செஞ்சோம், நம்ம கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணிட்டா இந்த செடி அப்படியே என்ன செஞ்சிடும், தனி செடியாக வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதே நம்ம பண்ணிவிட்டு இன்றைக்கி ஒரு சின்ன ஹார்வெஸ்ட்டும் பண்ணிடுவோம். இது மல்லிகைப்பூ செடி ஈஸியாக அப்படி பதியம் போட்டுக்கலாம். ஏன்னா அடியில் கூட நல்லா பெரிய பெரிய தளிர்கள்லாம் வரும். இல்லைன்னா இப்படி செடியே இருந்தாலும் என்ன செஞ்சிடலாம், இப்படி வளைச்சி வச்சு கூட என்ன செஞ்சிடலாம், நம்ம பதியம் போட்டனாலும் போட்டுக்கிடலாம். இது நமக்கு தோது அடியில் கூடி வந்ததுனால நமக்கு ஈஸியாக என்ன செஞ்சிட்டோம், பதியம் போட்டுட்டோம். இன்னும் ஒரு இருபது நாள் கழித்து இந்த செடியை தனி செடியாக நம்ம ஆக்கிடலாம். அடுத்து கொஞ்சம் ஹார்வெஸ்ட் இருக்குது, அதையும் நம்ம பண்ணிக்கிடுவோம். இந்த பங்காரு மிளகாலாம் ரொம்ப பெருசாகிடுச்சுன்னா பழுத்துரும், அதையும் எடுத்துக்கணும். ரெண்டு வெண்டைக்காய் இருக்குது, கொஞ்சம் மல்லிகைப்பூவு, சந்தன முல்லை, நித்தியமல்லி, அது போக ஒரு செம்பருத்தி பூ, எல்லாத்தையுமே இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இது வந்து வெள்ளை கலராக ஒரு தடவை பூக்குது, ஒரு தடவை கனகாமர கலரு, ஒரு தடவை இப்போ பாருங்கள் ஃபேண்டா மஞ்சள் வெள்ளை மூணு கலந்த மணிக்கு பூக்குது. என்ன ரகம்னே தெரில. இதில் அந்த அடுத்த ஒரு மொட்டு வச்சுருக்கு பாருங்க. இதுலேயும் பாருங்கள் மொட்டு வச்சிருச்சு. இது வந்து பட்டன் ரோஸ் ஆரஞ்சு கலர். அடுத்து கொஞ்சம் நம்ம நித்திய மல்லியை கொஞ்சம் போய் பறிச்சுக்கிடுவோம். மல்லிகைப்பூ ஒரு நாலு பூ இருக்குது, அதை இன்றைக்கி என்ன செஞ்சுக்கிடுவோம், நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். நான் பதியம் போட்டோம்னா அடுத்தாப்புல என்ன செஞ்சிடலாம், மல்லிகைப்பூ நம்ம நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இது ஒரு கேந்தி வெரைட்டின்னு வாங்கிட்டு வந்தோம்ல வியூவர்ஸ். இங்கே பாருங்க, அதெல்லாம் விதை எப்படி உருவாயிருக்குன்னு பாருங்க. இதை எடுத்து போட்டோம்னா சரி, நம்ம நம்ம இன்னொரு செடி என்ன செஞ்சுக்கலாம், உருவாக்கிக்கிடலாம். அதுக்கு தான் அந்த மொட்டை அப்படியே விட்டு வச்சுருக்கேன். பூத்து உதிர்ந்துருச்சு. அடுத்தாப்புல நம்ம வந்து விதையை நம்ம எடுத்து அடுத்த செடி உருவாக்குறதுக்காக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நித்தியமல்லி நிறையா இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள்.
அடுத்து ரெண்டு வெண்டைக்காய் இருக்குது, அதையும் சேர்த்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், ரெண்டு வெண்டைக்காய், இவ்வளோ நித்தியமல்லி பூ கிடச்சிருக்கு நமக்கு இன்றைக்கி. இந்த பங்காரு மிளகாய் ரெண்டு எடுத்திருக்கேன். நல்லா பெருசாகிடுச்சுன்னா நல்லா டார்க் கலராகிடுது, நல்லா முத்திடுது. இன்னும் விட்டால் இது என்ன செஞ்சிடும், இது வந்து பழுத்துரும். அதனால் எப்பவுமே பறிச்சாச்சு. பூவுமே இந்த நித்தியமல்லி பாருங்கள் எவ்வளோ பூ கிடச்சிருக்குன்னு. எப்பயுமே ஐம்பது பூ கிட்டே கிடச்சிருச்சு. நம்ம எடுத்து மேலே கட்டி விட்டோம்னா நூறு பூவுக்கு மேலே நமக்கு வரும். அப்படியே இதில் என்ன செஞ்சிடலாம், நம்ம நிறைய பறிக்க ஆரம்பிச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Jothi Farming நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. Thank you. எல்லா செடியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.